இன்றைக்கி முருங்கைக்கீரை வாங்கி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை பொரியல் செய்யலாம்னு இருக்கிறேன். முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ முருங்கைக்கீரை நல்லா உருவி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்குவோம். சட்டியை காய வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் 2 பட்டை மிளகா பிச்சு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் கடுகுலுந்து போட்டுக்குவோம். பெரிய சைஸில் 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும், அப்புறம் கீரையை போட்டுக்குவோம். முருங்கைக்கீரை இரும்பு சத்து உள்ளது. இது வாரத்துக்கு ஒரு முறையாக சேர்த்துக்கோங்க, நல்லது. கீரையை போட்டுக்கோங்க. கீரையை போட்டு இப்போ கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ கீரைக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். இந்த கீரைக்கு தண்ணி ரொம்ப செல்லாது, கொஞ்சம் தொளிச்சு விட்டுக்குவோம். இந்த தண்ணியிலேயே வதக்கி எடுக்கணும். மூடி போட்டு மூடக்கூடாது. இப்போ கீரை நல்லா வதங்கிருச்சு. அரை மூடி தேங்காய் பூ போட்டுக்கிடுவோம். இப்போ சுவையான சத்தான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரசம், சாம்பார், புளிக்குழம்பு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள்.